ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ರೀ ಎಲ್ಲಾರ ಹೆಂಗದ್ರಿ ಆರಾಮದ್ರಿ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಾಕತ್ತೀ ಯಾರ ಫಸ್ಟ್ ನಮ್ಮ ವಿಡಿಯೋ ನೋಡಕತ್ತಿದ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ವಿಡಿಯೋ ನೋಡ್ರಿ ಹಂಗ ಫ್ಯಾಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ಅವರು ವಿಡಿಯೋ ನೋಡ್ತಾರ ಗಿಲಿ ಮಾಡ್ತಾರ ಎಂಜಾಯ್ ಮಾಡ್ತಾರ ಇಷ್ಟಲ್ಲ ಆತ ಹೇಳ್ತಾರ ಸುಳ್ಳ ಮುಂದೆ ಒಂದೇ ತಂದಿರ್ಬೇಕಿ ಯಾವ ಎಲ್ಲಿ ತರ್ಬೇಕ ಅಷ್ಟು ರೊಕ್ಕ ಇಲ್ಲಿಂದ ಬರ್ಬೇಕ ಅವ್ರಿಗೆ ಗೌಡರಿಗೆ அய்யய்யா அவ்வளேன கடிமையா கனீன் அய்யா ஏன்னா தான சீட்டு வந்த குடுக்க பிரிமம்மா ஆ எஸ்தான் தந்தித்தியா கலாவத்தி தந்தியா கலாதி கலவத்தி கலாவ்த்தி அந்த மத்த நங்க பிரேமம் அக்காரன்லீசு என்னமே நங்க கலாவத்தி கலாத்தி அந்த நம்ம மனி ஹத்தி வரோாகி ஃபோன் மோதாகி மடக்க முகமாட்டி அந்த ஆந்தே எதன ಅಯ್ಯ ಯಾ ನೀಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಲಿ ಅವ್ರೇನಂದ್ರಿ ಗೌಡ್ರಿ ಏನಂತನ ಕಲಾವತಿ ಕಲಾವತಿ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಡ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಡ ಅಂತ ನನ್ನ ಕತಿತ್ತ ಬಂದೈತ ನಾನು ಏತೆ ಅಲ್ಲ ಇವ ಮತ್ತೆ ಏನಕತಿ ಏನಿಲ್ಲ ಇಲ್ಲತ್ತಲ ಇದು ಅವ್ರ ಮೇಡಮ್ ಬರ್ತೇವೆ ಏನಿತ್ತಲ್ಲ ಹಾ ಇಲ್ಲ ಇಲ್ಲವ ಯವ್ವಾ ಬಂದಿದ್ರೆ ಮೊನ್ನೆ ಒಂದು ಎರಡು ಸಾವಿರ ಕಟ್ಟಿದ್ದೆ ನಾನು ಬರ್ತೇವೆ ಅಂದ್ರೆ ಹೊಳ್ಳಿ ಏನೋ ಇವತ್ತು ಬರ್ತಾರೆ ನಾಳೆ ಬರ್ತಾರ ಗೊತ್ತಿಲ್ಲ ஆ ரொக்க தந்தி நீனே ஹூன்தந்தே மத்த ஏன்ன மேடமர வர்த்த எஸ் தந்தி ஏவா வந்து முருசாவஸ்டே இன்னும் ஆட்டி நான் நோட்ரே எடு சவ்ர கொட்டேனி நம் நாலு சவர கொடுத்தாரி ஈக்கி முரு சவர தந்தாளா ம் ஆறு சவர வர்த்தா ம் கொடுக்க கூட மேடமாரி வர்த்தார ஏன்மார்த்தார்த்த ஃபோன் கேத்தார அந்த கொட்டோக்கணி இவங்க கலாத்தி ஹோதா அய்யா க்ளாத்தி மேடம் வந்து மேடம் குருச்சாராக்க நீனினே மேடம் அந்த சூட்டியல தெரியவா கால் அந்த இவா ತಡಿ ನಾನ ತರ್ತಾನ ತಡಿ ಮೇಡಮ್ ತಡ್ರಿ ಕುರ್ಚಾ ತರ್ತಾನ ಮೇಡಂ ಅವರೇ ನೀವು ನಿನ್ನೆ ಬರ್ತಾನೆ ಅಂದ್ರಿ ಬರ್ಲೇ ಅಲ್ರಿ ಇಲ್ಲ ಕಡೆ ಸ್ವಲ್ಪ ಕೆಲ್ಸ ಇತ್ತ ಅದಕ್ಕ ಬರಕ್ ಆಗಿಲ್ಲ ಕುತ್ವರಿ ಮೇಡಮ್ ಅರ ಮೇಡಮ್ ಅರ ಇದೆ ಚಾ ಕಾಪಿ ಏನಾರ ಮಾಡ್ಲಿಲ್ರಿ ನಿಮ್ಗ ಬೇಡಮ್ಮ ಏನು ಮಾಡ್ಬೇಡ ಅಮೌಂಟ್ ಏನಾರ ಇದ್ರೆ ಕೊಟ್ಟು ಡಬಲ್ ಮಾಡಿ ಕೊಡ್ತೀವಿ ಹಾ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ರೀ ಮೇಡಮ್ ಅರ ನನ್ನ ಹತ್ರ ಐತ್ರಿ ಐದು ಸಾವಿರ ಐತ್ರಿ ಅಲ್ಲ அடிவிட்டி நன்ஹ் முரு சவ் ஆயி அந்த மேடம் ஐத்தி அந்த இவா நவெல்லேர் சவி அந்த நானே அந்த கொடுத்து அந்த சவர கொடுத்தீட்ரேனா நெக்ஸ்ட் மந்த் அந்த சவர்த்தி நான் தான் பக்கரங்குள்ள முன்னாத் சவ்ர ஒன்னொந்த கொட்டாக நடி அத்தே பரார ஆகத்தி மத்தேன ஆ ஹம் ஹூன் ரீ மேடம் தோரி அந்த ஐந்து சவ்ராய் நோட்ரி கரெக்டாக ஐ சவ்ரா ஹம் ரீ ஐது சவ்ராய் ரீ அவனவன் நான் நோட் மொழி எரோ சவ்ர கொட்டேனி இன்னொரு மூறு சவ்ர நானும் கொட்டாட் தான் அதராக கூடஸ்க்கோம்பிடி மேடம்பர அந்த ஆ மேடம் ரே நன்ஹத்திரும் ஒன்று மூறு சவ்ராய் ரீ மொன்னே எர்டு சிவர கொட்டி நான் அது இது ஜமாய் விட்ரி ஐந்து சாகிர் அந்த பிட்சா கட்டி முன்னின் திங்களு அந்த சவிர் வர்த்தில் மேடம் ரே ಹಾ ಹೂನಮ್ಮ ಇದನ್ನ ಮೂರ್ ಸಾವಿರ ಅದ ಎರಡ್ ಸಾವಿರಕ್ಕೆ ಜಮಾ ಮಾಡ್ಬೇಕಾ ಹಾ ಹೂನ್ರಿ ಮೇಡಮರ ಹಾ ಹಾಕತಿ ಹಂಗತಿ ಹಾ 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 ತಡ್ರಿ ಇನ್ನೊಂದ್ ಮೂರ್ ಸಾವಿರ ಐತಿ ತರ್ತಾನೆ ಅಲ್ಲ ಅವ್ರಿ ಮೊನ್ನೆ ಬಂದಾಗ ಚಲೋನ ಇದ್ರಲ್ಲ ಏನೈತಿ ಅವ್ರ ಕಾಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲರಿ ಮೇಡಮರ ಮೊನ್ನೆ ಬಿಡ್ರಿ ಬಿದ್ದಿ ಹೌದಾ ಅಯ್ಯೋ ಪಾಪ ಮೇಡಮ್ರ ಈಗ ಐದು ಸಾವಿರ ಕೊಟ್ಟಿವಿ ಹತ್ತು ಸಾವಿರ ಕೊಡ್ತೀರಿ ಈಗ ಐವತ್ತು ಸಾವಿರ ಒಂದೊಂದು ಲಕ್ಷ ಕೊಟ್ವಿ ಅಂದ್ರೆ ಎಷ್ಟು ಕೊಡ್ತೀರಿ குறிங்க சவ் கொட்ட ஒன் லட்ச கொடுத்தீவம் கொட்டி எக்ஸ்ட்ராங்க அது ஆகதங்க முன்னா நான் நோடத்தோரி அஷ்ட கட்டத கட்டி ஆனா நோட் நீட்டி மெடமரே ஆய் நோட் இத ಹಾ ಆಯ್ತಮ್ಮ ಇದನ್ನ ಎರಡ್ ಸಾವಿರ ಜೊತೆ ಜಮಾ ಮಾಡ್ಬೇಕಲ್ವಾ ಹೂನ್ರಿ ಅದೇ ಎಲ್ಲ ಸೇರಿ ಐದ್ ಸಾವಿರ ಆಯ್ತು ನೋಡ್ರಿ ಹಾ ಹೌದಮ್ಮ ಆಯ್ತು ನಿಮ್ದು ಐದು ಸಾವಿರ ಐದು ಅವ್ರದ್ದು ಐದ್ ಸಾವಿರೀ ಹೌದ್ರಿ ಓಕೆ ಆಯ್ತಮ್ಮ ನನ್ಗ ಮತ್ತೆ ಮುಂದಿನ ಊರಾಗ ಜಾಸ್ತಿ ಹಿಂಗ ಕಲೆಕ್ಷನ್ ಅದಾವಮ್ಮ ನಾನು ಹೋಗ್ತೀನಿ ಚಹಾ ಕುಡ್ದೆ ತೋಸಿದ್ವ ಮಂಡಿಸ್ತೇನೆ ತಿಂದ ಹೋಗಂತ್ರಿ ಮೇಡಮರ ಅಯ್ಯೋ ಬೇಡಮ್ಮ ಈ ತಾನೇ ಟೀ ಕುಡ್ಕೊಂಡ ಬಂದೆ ആഹ് മുൻ സരി ബന്ധേനമ്മ ആ ഹാ മേഡമറ പ്രേമമ്മോ തൂര്ഗന ശ്രീമന്ത് ഡിസൈത്തില്ല ആഹ് മുൻ ഹെളക്കൊണ്ടേ മറ്റോ அவ நன்கத்த நடுக்கு இல்ல யாக்க வந்த இஷ் அதே ஏன் மனியாக அந்த மத்த இல்லை பந்த நினைக்கா ஜட்ஸிவ்ரேன் திகஸ்க்கொந்த நீண ஜனத் மனி தமணஜ <speaking> <cleaning andiendo> a see ீ கௌரி த நம்ம நம் இதனாகலே நீ நான் ஒடைய விட்டினேன் ஓகே நான் தக நான் எங்கிற மாதிரி சுர்ப்ரைஸ் கொடுப்பாக்க கௌரிகே நான் தந்த ஏன் மாடி பச்சதின்னா இட்டுக்கொண்டிட்டேன் அதை ஜாரி பிதா விட்டதே எல்லாம் சக்தி இங்கேதான் கௌரி நீ தந்திரா ரே கா கா கோடே இதனா நீனே நீனே தாத்தா தந்தியா

ாட் கஷ்மீ நான் நோட் இல்லை தீர்வு யார் தந்தி எல்லா வந்தி தேவ் கொட்டாரா தீண்ட்ரு கொட்டாரா அந்த அந்தனி நீ நோட்ரேக்கே கரு ஆஹ்